மக்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க மண்புழுவெல்லாம் பயன்படுத்தி மீன் பிடிச்சிருப்பீங்க. ஆனால் காலம் மாறி போயிடுச்சு மக்களை. இங்கே பாருங்க, கோழி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பு. இந்த கோழி பாம்பையும் போட்டு இப்போ மக்கள் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பரான ரெண்டு லூர் வந்திருக்கு. இந்த ரெண்டு லூரையும் பயன்படுத்தி மீன் பிடிக்க முடியும். இதில் ஒன்று பாருங்க, என்னை ரொம்பவே ஆச்சரியப்படுத்திருச்சு காய்ஸ். இதான் பார்த்தீங்கன்னா சிக்கன் லூரு, பிராவோட சிக்கன் லூரு எப்படி இருக்கு பாருங்க. ஒரிஜினல் கோழி மாதிரியே தான் இருக்கு. பார்க்கறதுக்கு ஹெச்எஸ்எல் கோழி மாதிரி தான் இருக்கு. மேலே பாருங்க கொண்டை இருக்கு, அதுக்கப்புறம் கண்ணு, கீழே அந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க. அது மட்டும் கிடையாது, கோழியோட மூக்கு இருக்கு பாருங்க எப்படின்ட்டு. கீழே பார்த்தீங்கன்னா எல் ஸ்பின்னர் போட்டிருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. வர வர எல்லா லூர்லையும் பார்த்தீங்கன்னா எல் ஸ்பின்னர் தான் யூஸ் பண்ணுறாங்க. எல் ஸ்பின்னர் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ரிசல்ட் தாறுமாறாக இருக்குது. இங்கே பாருங்க ஊக்க பா நல்லா சாஃப்டாக இருக்குது கைஸ். இது நல்ல புதருக்குள்ளே யூஸ் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை பார்த்தோன்னே நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த லூரை புதர் மாதிரி ஏரியாவில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா சுத்தமாக மாட்டாது, கண்டிப்பாக மாட்டாது. இது நல்ல புதர் மாதிரி இடம், நீங்கள் மீன் பிடிக்க போகிற இடத்துல வெறும் புதர் தான் இருக்குன்னா இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஊக்கப் ரேஷியோ கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் வந்து லூரை மிஸ் பண்ண மாட்டீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.